அரியலூர் பாட்டாளி மக்கள் கட்சிக்கான தலைவர் யார் என்பதை சிவில் நீதிமன்றம் தான் முடிவு செய்ய வேண்டும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளதாக கூறி பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் பிரிவினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். பாட்டாளி மக்கள் கட்சி அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் ஒரு அணியும் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் மற்றொரு அணியும் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக அன்புமணி ராமதாஸ் செயல்பட தேர்தல் ஆணையம் அனுமதி அளித்துள்ளதாக அன்புமணி ராமதாஸ் பிரிவை சேர்ந்த வழக்கறிஞர் பாலு தெரிவித்தார். இதனால் அதிர்ச்சி அடைந்த ராமதாஸ் பிரிவு பாமக சார்பில் டெல்லி உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கின் விசாரணையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் யார் என்பதை நாங்கள் முடிவு செய்ய முடியாது எனவும் இதனை சிவில் நீதிமன்றம் தான் முடிவு செய்ய வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் தரப்பிடம் தெரிவித்து விட்டதாக டெல்லி உயர் நீதிமன்றத்தில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் சார்பில் கூறப்பட்டது. இதனை அறிந்த அரியலூர் மாவட்ட ராமதாஸ் பிரிவு பாட்டாளி மக்கள் கட்சியினர் மாவட்ட செயலாளர் காடுவெட்டி ரவி தலைமையில் ஜெயங்கொண்டம் 4 ரோடு பகுதியில் பட்டாசுகள் வெடித்து பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு இனிப்புகள் வழங்கி தங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். அரியலூர் மாவட்டம் தலைமை செய்தியாளர் SP. ராஜா.
சட்ட போராட்டம் மூலம் பாட்டாளி மக்கள் கட்சியை மீட்டெடுத்த மருத்துவர் ஐயா வாழ்க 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 வாழ்கவே. சின்னத்தை மீட்டெடுத்த மருத்துவர் ஐயா வாழ்க.